உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். Samakaala Arasiyal.
வணக்கம் நேர்களே. சமகால அரசியலில் இன்று எம்மோடு முப்பது வருட காலமாக அரசியல் துறை ஆய்வாளராக கடமையாற்றி வரும் பல நுண்ணிய தகவல்களை கூர்மையாக கவனித்து மக்களோடு பகிர்ந்து வரும் பாலா மாஸ்டரை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் நான் நேரடியாகவே தாயக பக்கம் செல்லலாம் என்று விரும்புகிறேன். அண்மை காலங்களில் இடம்பெற்று வரும் புதிய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளாக பார்க்கலாம், காணிகள் விடுவிப்பது, வீதிகள் விடுவிப்பது. இருந்த போதிலும் இதில் பல உள்ளார்ந்த தகவல்கள் இருப்பதாகவே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சில வீதிகள் விடப்பட்டிருக்கின்றன, முப்பது வருடங்களுக்கு மேலாக பூட்டி வைத்திருந்த வீதிகள் விடப்பட்டிருந்தாலும் அண்மை காலங்களில் சில சில பகுதிகளில் மக்கள் நடமாற்றம் செய்வதும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் இராணுவத்துறை கூறி வருகிறார். இதில் உள்ளார்ந்த அர்த்தங்கள் எவ்வாறு இருக்கின்றன மாஸ்டர்?
நிச்சயமாக அண்மையில் நடந்த ஜனாதிபதி தேர்தல், அதைத் தொடர்ந்து பொது தேர்தல், அந்த பொது தேர்தலுக்கு முன்னதாக வந்து யாழ்ப்பாணத்தில் பலாலி அண்டிய ஒரு வீதி ஒன்று திறக்கப்பட்டது. பின்பு திறக்கப்பட்ட பின்பு சில பகுதிகளுக்கு உன்னுடைய கூடாது என்று இராணுவம் வந்து சில வாசகங்களை எழுதி அங்கே போட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஆனரவிலும் சில காவலரங்கள் பின்னகர்த்தப்பட்டிருந்தது. ஆனால் வடமாகாணத்தில் அல்லது கிழக்கு மாகாணத்தில் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் நூற்றுக்கணக்கான இராணுவ முகாம்கள் இருக்கு. பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணி நிலப்பரப்பை, அதாவது மக்களுக்கு சொந்தமான காணியை அபகரித்து இராணுவம் இருக்கின்றது. எனவே அதில் ஒரு குறிப்பிட்ட சில காணிகளை விட்டுவிட்டு மிக பிரமாண்டமான பிரச்சாரத்தை அந்த உரிய நேரத்தில் அனுரா அரசு யாழ்ப்பாணத்தில் தனக்கான சீட்டை, அதாவது தனக்குரிய வாக்கு வங்கி அதிகரிப்பதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சட்டேச்சி தான், அவர்கள் தேர்தல் வியூகம் ஆகத்தான் அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்து வாக்கு வாக்கு எப்படி பெற்றுக்கொள்வது என்பது என்ற அடிப்படை உண்மையாக மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கப்பட இல்லை. ஏனென்று சொன்னால் அப்படி சிந்திக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு பொறுப்பெடுத்து ஒரு ரெண்டு மா ஒரு மாதம் ஆகிவிட்டது. பொது தேர்தல் நடந்து பிற ஜனாதிபதி தேர்தல் நடந்து கிட்டத்தட்ட மூன்று மாதம் ஆகின்றது. ஆனாலும் கூட செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய செய்யப்பட இல்லை தேர்தல். அது உண்மையில் அந்த தேர்தலுக்கு முதல் செய்த பிறகு அப்படியே இருக்கின்றது. அதாவது அந்த தேர்தல் வியூகமாகத்தான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் யாழ்ப்பாணத்தில் அல்லது கிழக்கு மாகாணத்தில் அல்லது வட மாகாணத்தில் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை இப்போ நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சர்வதேச நாணய நிதியம் தனக்கு அந்த ஐஎம் இன்டர்நேஷனல் ஃபண்ட் அதை நிதி கொடுப்பதாக இருந்தால் அரச ஊழியர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட வேண்டும். இப்போது பதிமூன்று லட்சம் அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அதில் கணிசமான மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவ போலீஸ் தான் இருக்குது, கணிசமானது. உண்மையில் அவையெல்லாம் தேவையில்லை. உண்மையிலே அரச ஊழியர்களை குறைக்கிறதுக்கு மு முதல் அந்த இராணுவத்தை குறைக்க வேணும். அதே போல வடமாக்கு கிழக்கு மாகாணத்தில் தேவையில்லாமல் ஒரு மூன்று தமிழ் மக்களுக்கு ஒரு இராணுவம், ரெண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு இராணுவம் என்ற வீதங்களை சில சில பிரதேசங்களில் இருக்கு இராணுவம் வடமாகாணத்தில். உலகத்தில் எங்கிலும் இல்லாத அளவுக்கு அப்படியான ஒரு தமிழர் தாயப்பத்தில் இராணுவத்தின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. உண்மையில் இந்த அனுரா அரசு தமிழ் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற சிந்திக்குமாக இருந்தால் இன்றைக்கு இராணுவத்தை குறைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்குது. ஆனால் அதை குறைக்கப்படவில்லை. என்ன நேற்று நீங்க பார்த்திருப்பீர்கள், அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம் அரச ஊழியர் குறைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கு அடுத்த நிதி விடுவிப்பாக இருந்தால். எனவே வடமாகாணத்தில் தேர்தலை மையமாக கொண்டதாகத்தான் அந்த வீதி விடுக்கப்பட்டிருக்கு. அதை தேர்தல் மையமாக கொண்டுதான் காவலரன்கள் பின்னகர்த்தப்பட்டிருக்கு ஒழிய ஒரு நிரந்தரமான ஒரு இராணுவ, அதாவது அந்த பிரதேசங்களை விட்டு தமிழ் மக்களோட காணிகளை விட்டு அகலும் என்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அரிதாகத்தான் இருக்கு. இன்னும் விடுவார்கள், சின்னதாக விடுவார்கள். தேர்தல் அடுத்தடுத்த உள்ளாட்சி தேர்தலுக்கு கொஞ்சம் செய்வார்கள், அடுத்த மாகாண சபை தேர்தல் மையம் வைத்து கொஞ்சம் வேலை நடக்கும். எங்கட நம் மக்கள் கொஞ்சம் தெளிவாக தூர நோக்கோட சிந்திக்க வேணும். சிந்திச்சு இது ஒரு பெரிய வெற்றின்ற ஒரு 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 வெற்றிக்கல், ஒரு மைக்கல் என்று கூட சிலர் பேசுகிறார்கள். அப்படி அல்ல, இது எங்களோட உரிமையில உண்டு, அடிப்படை பிரச்சனையில உண்டு. அடிப்படை பிரச்சனை நூற்றுக்கணக்கான பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியிருக்கு. அதுல ஒரு பிரச்சனை இது, சரிதானே? ராணுவ
இதே இதே சந்தர்ப்பத்துல நீங்க கூறும் கருத்தின்படி இப்ப அரசாங்கம் வந்து இராணுவத்தை உடனடியாக அவர்களை வேலையில் இருந்து அகற்றுவதோ இல்லை பணிமாற்றம் செய்வதோ அவர்களுக்கு இன்னும் ஒரு மாற்று ஈடாக ஏதாவது ஒன்றை அரசாங்கம் செய்ய வேண்டும் இல்லை. அவர்கள் ஆல்ரெடி அரசாங்க அதி தொழிலில் இருப்பதால் ஆம் போலீஸ் கா போலீஸ் ஆகட்டும் இராணுவமாகட்டும் அதில் பணிபுரியும் ஆட்கள் அரசாங்கத்தை சார்ந்தவர்கள். அவர்களை உடனடியாக அவர்களுக்கு அதாவது வயது எல்லை வந்து அவர்கள் ஓய்வூதியம் பெறுபவர்களாக இல்லாவிட்டால் அவர்களுக்கு ஒரு மாற்றீடு ஒன்று செய்ய வேண்டும் அல்லவா? அதை எவ்வாறு அரசாங்கம் கையாளும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓ என்னன்னு சொன்னால் இந்த ஜேவிபி தான் இப்ப தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகிற ஜேவிபி தான் ரெண்டாயிரத்தி ஆறு காலப்பகுதியில தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களின் போராட்டமாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் போராட்டத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் இராணுவத்தை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு முன்னெப்பாக முண்டு முன்னின்று செயல்பட்டவர்கள் இந்த ஜேவிபி. அது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு காலப்பகுதி. அப்படி என்று சொன்னால் அந்த காலப்பகுதியை இன்றைக்கு பார்த்தால் பதினேழு பதினெட்டு வருஷம் தான் இந்த இராணுவம் வந்து சேவையில சேர்ந்து இருக்குது. எனவே நீங்க சொன்ன மாதிரி அந்த இராணுவம் வந்து இப்ப ஓய்வு பெறுறாலே கன நாள் இருக்கு. இல்லைன்னு சொன்னால் அந்த இராணுவத்தை வேலையிலிருந்து நிறுத்தி வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னாலும் கணக்கு சிக்கல் இருக்கு. எனவே நீங்க சொன்ன கேள்வி நியாயமானதுதான். எனவே அந்த இராணுவத்துல வந்து இராணுவ இப்போ ஓய்வு பெறுற இராணுவத்துக்கு பதிலாக புதிய இராணுவத்தை எடுக்கதை நிறுத்த வேண்டும் முதல் அரசு, ஓய்வு பெறுற இராணுவத்துக்கு. ரெண்டாவது இராணுவம் நிச்சயமா குறைக்கப்படத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் இராணுவம் இருக்கு, இங்கே இருக்கு. இப்ப நீங்க வேணிய வடக்கு கிழக்கு பிரதேசத்தை தவிர்த்த ஏனைய பிரதேசத்தை நீங்க எடுத்து பாருங்க, இராணுவம் இப்படி ஏனைய மாகாணங்கள்ல இப்படி இருக்குதா? இல்லையே. சில மா சில மாகாணங்கள்ல போனா செல்வினம், சில சிங்கள பிரதேசத்துல இருக்க மாகாணங்களுக்கு போனா தாங்கள் இராணுவத்தையே காண்ற இல்லையான்னு சொல்லினோம். இப்ப நான் இந்த நாங்கள் வசிக்கிற பிரதேசத்துல இல்லை உங்களோட பிரதேசத்துல நாங்கள் நான் இராணுவத்தை காண்றது ஆறு மாதத்துக்கு ஒரு தான் இங்கே இராணுவத்தை காண்றேன். ரோட்டு எப்பயாவது போனது காண்றேன், ஏதோ இராணுவம் போது ஆறு மாதம் செல்லும் ஒரு இராணுவத்தை செச்சல இங்கே தூரத்தில் காண்டிருக்கிறேன். ஆனால் இலங்கையில மனத்தியாலத்துக்கு மனத்தியாலம், நேரத்துக்கு நேரம், நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்க போனாலும் இராணுவம் தான். பச்சை உடுப்போட இராணுவம் இருக்குது. அது எங்க இலங்கையில் வடக்கு கிழக்கில் தாய பகுதியில்.
நீங்க
எனவே இந்த இராணுவம் எமது பிரதேசத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். முதல் அகற்றப்பட்டு எமது பிரதேச நிலை ஒரு இயல்பினை கொன்றோம். இப்ப உண்மையான இனவாதம் பேசுவதில்லை என்று சொல்லப்படுது. ஆனா இனவாதம் பேசி வந்த கட்சி தான் தமிழ் ஜேவிபி. தேசிய மக்கள் சக்தி வளர்ந்தது இனவாதத்தால், சிங்கள மக்கள் அங்கீகரித்தது இனவாதத்தால். இப்ப ஆட்சி பிடிப்பு எடுக்கணும் என்றால் ஒன்று இலங்கை என்று சொல்லணும் என்றால் இனவாதத்தை கைவிடணும் என்றதை இப்ப அவையே மாறி வந்து நிற்கிறோம். இனவாதத்தை கைவிட்டதா இலங்கைன்னு சொல்லலாம்.
ஆனா இதுல இன்னொரு கூற்று இதுல நான் உங்களோட முன்வைக்கலாம் இருக்கிறேன்.
எனவே
இப்ப இனவாதத்தை பேச மாட்டோம் என்று சொன்ன அரசாங்கம் தான் இன்று பதிமூன்றாவது திருத்த திட்டத்தை தாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் என்று வரை சொல்லுகிறார்கள். இது ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக உங்களுக்கு புரியவில்லையா?
பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்று டில்வின் சில்வா ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அதே நிலப்பாடுதான் ஜேவிபியின் முழு பேருடைய நிலப்பாடும். மாகாண சபை நீக்கப்பட வேண்டும், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு இன்னொரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று வகுத்திருக்கிறார்கள். என்ன ஸ்ட்ராட்டஜி என்றா, இப்போ நீங்க அண்மையில பார்த்தீங்கன்னா நாங்கள் இலங்கையில புதிய அரசியல் ஜாப்பு கொண்டு வர போறோம் என்று சொல்லினோம். அந்த அரசியல் ஜாப்பு கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூன்று வருஷம் செல்லும் என்று சொல்லினோம். அப்ப அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு வருஷம் தான் இருக்கு ஆட்சிக்கு. இப்ப அந்த அரசியல் ஜாப்பை கொண்டு வரோம்னு சொல்லி மூன்று வருஷம் முடிய நான் இப்ப அரசியல் ஜாப்பை உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறோம், ஒரு இறுதி வடிவத்துக்கு வந்திருக்கிறோம். அடுத்த அஞ்சு வருஷம் ஆணையம் தாங்க கொண்டு வேற போயிடும் வடக்கு கிழக்கு இலங்கை முழுக்க வேற போயிடும். அப்ப இந்த ஆட்சியை சிங்கள பேரினவாத சிங்கள மக்கள் மத்தியில் அல்லது பேரினவாதம் பேசுகின்ற அந்த புத்த பௌத்த பீடங்கள் மத்தியில அவர்களுக்கு மாறான ஒரு நிலப்பாட்டை இந்த ஜேவிபி எடுக்கவே மாட்டாது. எனவே இந்த மாகாண சபை, அது நேற்று ஒரு ஸ்பீச் ஒன்று சொல்லப்பட்டிருந்தது, இந்த மாகாண சபை முறைமை வந்து அரசியல் ஜாப்பு திருத்தம் வரும் வரைக்கும் இருக்கும் என்று சொல்லப்படுது. ஆனால் மாகாண சபை ஒழிக்கப்படும் என்று தெளிவாக சொல்லிட்டோம். சரி, மாகாண சபை தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு அரசியல் தீர்வு அல்ல.
அரசியல் தீர்வு இல்லை. எப்படி ஒரு உள்ளூராட்சி சபை இருக்கோ, ஒரு நிர்வாக அலகு இருக்கோ, இல்லாத ஒரு எப்படி ஒரு கச்சேரி டிவிஷனல் செக்ரட்டரி பிரதேச செயலகம் இருக்கோ, அல்லது ஒரு மாநகர சபை எப்படி இருக்கோ, அல்ல ஒரு நகர சபை எப்படி இருக்கோ, அது மாதிரியான ஒரு நிர்வாக அலகுதான் ஒரு மாகாண சபை. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை சுய சுயநிர்ணயத்து குறித்து தங்களை தங்களை நாங்களே ஆளக்கூடிய அரசியல் அதிகாரம். ஆனா இந்த மாகாண சபை முறைமை வடக்கு கிழக்கு மக்கள் இருக்கிற பிரச்சனைக்கு மாகாண சபை என்று அறிமுகப்படுத்தி ஏனைய சிங்கள பிரதேசத்துக்கும் இந்த மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதிலிருந்து நீங்க விளங்கிக் கொள்ளக்கூடியது என்னென்னா, இது ஒரு நிர்வாக அலகு, நிர்வாக ஒரு சின்ன பரவலாக்கள், ஒரு சிறப்பான பரவலாக்கள் என்றால் மத்திய அரசாங்கத்திட்ட சென்ட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு அதிகாரங்கள். முழு அதிகாரங்கள் ஆளுநர் ஊடாக கட்டுப்படுத்தப்பட முடியும் முழுக்க.
இதே இதே நேரத்துல நான் இன்னொன்றையும் இதுல குறிப்பிடலாம் என்று உங்களோட கருத்தை எதிர்பார்க்கிறேன். என்னென்னா, இவர்கள் இப்ப மாகாண சபை இதை முற்றாக நிராகரிக்கிற சமயத்துல தாங்கள் யாப்ப புது யாப்ப ஒன்றை எழுதுறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா இதுல தமிழ் மக்களுக்கான தீர்வு எவ்வளவு உள்வாங்கப்படுகிறது, தமிழ் மக்களின் பங்கும் அவ்வாறு உள்வகிக்கப்படுகிறது என்றது ஒரு இதை பார்க்கும் பொழுது அது அது எவ்வளவுக்கு சாத்தியம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
என்னென்றால் இந்த ஜேவிபியினுடைய இப்ப இருக்கிற தலைவர் அனுரகுமார திசநாயக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுற அந்த பொய்யாட்சி அரசில அவர்கள் ரணில் விக்ரமசிங்க தலைமையில ஒரு அவர்களால் நியமிக்கப்பட்ட மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது ஒரு அரசியல் உருவாக்க சபை ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் திரு சுமந்திரன், அதே நேரத்தில் ஒவ்வொரு கட்சிகளில் இருந்தும் இவர் அனுரகுமார திசநாயக்காவும் அதில் இருந்தவர் அந்த உருவாக்க சபையில. அந்த அதுல வந்து அது மிகவும் எங்களுக்கு இருக்கிற அதாவது ஒற்றை ஆட்சியை பலப்படுத்துகிற தீர்வு திட்டமாக தான் அது நாங்கள் அறிஞ்ச வகையில் அது இருக்கு. அதாவது ஒபிஷியலா ஒற்றை ஆட்சியை பலப்படுத்திருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப இந்த அரசாங்கம் வந்த உடனே முதலாவது என்ன செய்தார்கள் என்றால், இந்த பாஸ்போர்ட் இருக்கு தானே, கடவுச்சீட்டு, கடவுச்சீட்டுல எல்லா மாவட்டத்தின் படங்களை உள்வாங்கினார்கள். அப்போ ஒரு தமிழாள் எனக்கு சொன்னார், பார்த்தீங்களா இந்த அரசாங்கம் நல்ல சமிக்கையை காட்டியிருக்கன்ட்டு. நான் எனக்கு என்னன்னு தெரியும் போன்ல சொன்னார். அப்ப நான் சொன்னேன், என்ன நல்ல சமிக்கைன்னு கேட்டேன். இல்லை இந்த நான் ஒரு பாஸ்போர்ட் வச்சிருக்கேன், நாங்கள் ஊர்ல இருந்து சொல்றேன், வேறு வேறு மாவட்டத்தில் சொல்றேன், நான் ஒரு பாஸ்போர்ட் எடுத்தேன், நான் அந்த பாஸ்போர்ட்டை நல்லூர் கோயில் இருக்குன்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், அவன் சரியான கெட்டித்தனமா இந்த அரசு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எங்கட தேசியத்தை கரைக்குது, ஒற்றையாட்சியை பலப்படுத்துதுன்னு சொன்னேன். ஏன் அப்படி சொல்றீங்கள் என்று அவர் கேட்க நான் சொன்னேன், உங்களோட கையிலேயே நான் ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொண்டேன் என்றது உங்களோட கையில ஒரு டாக்குமெண்ட் தந்திருக்கு. இருபத்தி நாலு மாவட்டம் உங்களோட பாஸ்போர்ட்டால இணைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு என்ன ஒற்றையாட்சி பலப்படுத்தப்பட்டிருக்கு. எனவே தமிழ் மக்களாகிய நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கின்ற பொழுது ஒற்றையாட்சியை பலப்படுத்திய பாஸ்போர்ட்டை எடுக்கிறீங்க. அப்ப அவர் எப்படி ஓ என்ன என்று அவர் சொன்னார். அதுக்கு பிறகு அவர் ஓடி உழைச்சு கூட ஒற்றை ஆட்சி பலப்படுத்துற பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் இப்போ ஒற்றையாட்சி பலப்படுத்தி இருக்கிற கையில டாக்குமெண்ட் தான். ஒற்றையாட்சி எதுக்கு கையில கிடக்கு, இருபத்தி நாலு மாவட்டம் அதில் இணைக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த இது வந்து ஒரு சிஸ்டமாக, ஒரு அறிவியல் பூர்வமாக தேசியத்தை கரைச்சி ஒற்றைய ஆட்சியை பலப்படுத்துகிற ஒரு விடயம் நகருகின்றது. அந்த வகையில தான் அரசியல் யாப்பு ஏற்கனவே செய்யப்பட்ட யாப்பும் அதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுல சமஷ்டி சுமந்திரன் சொல்லுவார், சமஷ்டி இருக்கு, ஏகிய ராஜ்யம் என்று சொல்லுவார், அது சமஷ்டி தான் என்று சொல்லுவார். உண்மையில அது சமஷ்டி அல்ல. அதாவது நான் இப்போது ஆறாவது திருத்த சட்டம் என்ன சொல்லுது? நான் தமிழ் இனத்தை கோர முடியாது, இலங்கையில வச்சு கோர இயலாது, ஒன்று அரெஸ்ட். ஆனா ஏகிய ராஜ்யம் என்று சொல்லி இப்ப போற அரசியல் ஜாப்பு என்ன சொல்லி சொல்லுங்க பாப்போம், அதிலே வருது. அது திருத்த சட்டத்தின் மூலம் தான் அது தமிழம் கோர இயலாது. இது ஜாப்பினூடாகவே வரப்போது தமிழம் கோர இயலாது. அதான் இனி வரப்போற அரசியல் ஜாப்பா இருக்கும். எனவே வரப்போற இனி வரப்போற அரசியல் ஜாப்பு மிக மிக ஆபத்தானதா தமிழ் மக்களுக்கு அமையும். உள் உள் உள்ளார்ந்த வெளிப்படையா பார்க்க மேல இருந்த சாரம் தரப்புகள் சொல்லாது, உள்ளிருந்து பார்க்கின்ற பொழுது முழுமையாக எங்களுக்கு பலவீனமான ஒரு அரசியல் தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் தான் நிச்சயமாக இருக்கு. அதுதான் ஜேவிபி கொண்டு வரும். எனவே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேணும் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய செய்தி. ஏனென்று சொன்னால் இந்த யாப்பு வந்துட்டு அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு நாங்கள் தலை நிமிரையிலாது, அதுக்கு கவனமாக இருக்க வேண்டும்.
இப்பொழுது அந்த Prevention of Terrorist Act P T A என்று சொல்லப்படுகிற ஆக்டின் கீழே நான்கு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் பிரித்தானியாவில் இருந்து சென்ற தமிழ் சகோதரர் ஒருவர் பாதுகாப்புத்துறையினரால் உள்ள விமான நிலையத்தை வைத்து கைது செய்யப்பட்டார். அதே போல சகோதர மொழி பேசுகிற சிங்கள மொழி பேசுகின்ற மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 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 சட்டம் வந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டு வந்ததாக சொல்லப்பட்டாலும் மக்களை பயமுறுத்துவதாகவே இது அமைகிறது. தமிழ் சமூகமாக இருக்கலாம், சிங்கள சமூகமாகவும் இருக்கலாம். இவர்களை ஒரு ஒரு பயத்துக்குள்ளாக்கி அடிமைப்படுத்தும் நோக்கோடு அந்த இந்த கைதுகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கணும் நீக்கணும் அப்படி ரெண்டு ஆட்சியை பிடிப்பதற்கு அந்த ஜேவிபி சொன்னது. ஏனென்றால் அந்த பயங்கரவாத தடை சட்டம் தங்களுக்கும் ஆபத்தானது தான் என்று. ஆனால் இப்போ ஆட்சி கதிர்கள் ஏறினா பிறகு அதை பற்றி சவுண்ட் போடுறதுக்கானவே இல்லை. அவைகள் ஆட்சியில் வந்தா பிறகு டூ தேர்ட் மெஜாரிட்டியோட வந்தா பிறகும் கூட சகல அதிகாரம் இருக்கு. அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை வந்து எல்லாரும் சொல்றது ஜே ஆர் ஜெயவர்தன ஆணை பெண்ணாக்கிறா பெண்ணை ஆணாக்கிறான்னு சொன்னது. அது அதே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையில இவர் அனுரா வந்துட்டார். ஆனால் இதுவரை காலமும் இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பிறகு இல்லாத டூ தேர்ட் மெஜாரிட்டி அதே அரசுக்கு கிடைச்சிட்டு. அப்ப அப்ப அந்த நிறைவேற்று அதிகாரத்தோட பிளஸ் டூ தேர்ட் மெஜாரிட்டி கிடைச்சால் இவ்வளவு அதிகாரம் கொண்ட அரசு என்று நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். எனவே இவர் நினைத்திருந்தால் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி இருக்கலாம். ஆனால் அதே சட்டத்தின் பிரகாரம் நீங்க சொன்ன மாதிரி இங்கிலாந்துல இருந்து போனவர் அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வாங்கோ, தமிழ் மக்கள் வாங்கோ, முதலீடு செய்யுங்கோ, இங்க வாங்கோ அங்க வாங்கோன்னு சொல்றேன். ஆ சொல்றேன். அப்ப ஆனால் ஒரு தமிழ் ஒரு மகன் கிளிநொச்சியை சேர்ந்தவர் அங்கே இலங்கைக்கு போகிறார். அவர் முந்தைய தமிழர் விடுதலை புலிகள் நிதி சேர்த்தார் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்படுறார் ஏதோ கருத்துக்கள் வருது. அப்படி என்றால் அது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப பயங்கரவாத தடை சட்டம் என்று சொன்னால் ஒரு வருஷத்துக்கு பிடிச்சு வச்சால் நீதிமன்றத்தில் கொண்டு பாரப்படுத்த ஜெயிலில் போடுற போலீஸ் தான் வச்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு வச்சிருப்பாங்க. அடிக்கலாம், துன்புறுத்தலாம், குத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு வருஷம் சித்திரவதை செய்யலாம். அதுக்கு பிறகும் போலீஸ் அதை தடுத்து வச்சு விசாரிக்கலாம். அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு கொண்டு வர முந்நூறு வருஷம் வரையும் தீர்ப்பு கொடுக்கலாம். அப்படியான ஒரு கொடூர சட்டம் தான் அந்த பயங்கரவாத தடை சட்டம். ஆனால் அதை
ஆனால் இதுல இதுல ஒன்று முரண்படுற என்னென்னா, இப்ப அவர் வந்து குடி பிரித்தானியா குடியுரிமை பெற்றவர் என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப இதில் பிரித்தானிய அரசாங்கம் தலையிடலாம் தானே, என்னுடைய பிரஜையை நீ எவ்வாறு கைது செய்ய முடியும் என்று?
அதை நீங்க சொல்றது சரி. நான் சொல்ல வந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் அந்த அந்த வீரியத்தை பற்றி சொன்னேன் நான். ஆனா அந்த தடை சட்டம் அந்த பிடிக்கப்பட்ட நபர் தொடர்பாக கதைக்கின்ற பொழுது நீங்க சொன்ன மாதிரி பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர், பிரித்தானிய அரசாங்கம் அது உண்மையிலே அது தன்னுடைய பிரஜை இந்த குடியுரிமை பெற்றவர் என்று அந்த நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையிலும் இருக்கு. ஆஹ் அது செய்ய வேண்டிய பொறுப்புல இருக்கு. அதை விட எங்களை தமிழீழத்தை சேர்ந்த ஒரு தமிழ் மண் தன் மண் மண்ணை சேர்ந்த நவ நவ எங்களோட உறவு தான் அவர். அவருக்கு அந்த மண்ணில் வாழ்ற உரிமை இருக்கு, இந்த தமிழீழ மண்ணில் வாழ்ற உரிமை இருக்கு. அவர் அந்த நாட்டில் இருக்க முடியாதுன்னு தான் இந்த நாட்டுக்கு வந்தார். அகதி தந்தம் கோரி கோரப்பட்டதே அந்த நாட்டின் வெளியில இருக்கிற சிங்கள இராணுவத்தினுடைய அச்சுறுத்தல், வெள்ளவான் கடத்தல், பாதுகாப்பின்மை காரணமாகத்தான் அவர்கள் வெளியேறிஞ்ச வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதே சூழல் இருக்குது என்பதை தான் அந்த செய்தி சொல்லுது. என்ன சூழல் சொல்லுது? இன்றைக்கு இராணுவ அடக்குமுறை இருக்கு, உங்களுக்கு நாங்கள் கைது செய்வோம், உங்களோட தமிழ் மண்ணில நீங்க சுதந்திரமா நடமாட முடியாது, உங்களுக்கு அடிப்படை உரிமைகள் இல்லை, பேச்சு சுதந்திரம் இல்லை, நடமாடும் சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை என்றதான் செய்தி. மாவீரர் நாள், எங்களை புனிதர்களை போற்றுகின்ற நாள், நாட்டுக்காக தியாகம் செய்த மாவீரர்களை போற்றுகின்ற நாள். அப்ப அந்த நாளை நினைவு கூற மாவீரர் நாளை நினைவு கூற அப்படி அவர்கள் சொல்லல. இறந்தவர்களை சிங்களம் சொல்லுது, அரசியல் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனுமதிக்கிறோம். ஆனால் விடுதலை புலிகள் சின்னத்தையோ இதுகளையோ நீங்க பயன்படுத்தக்கூடாது, நினைவு கூறக்கூடாதுன்னு சொல்லப்படுது. சரி, மண்ணுக்காக அர்ப்பணித்த மாவீரர்கள் வடக்கு கிழக்கிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் அந்த மாவீரர் நாள் மிக உணர்வுபூர்வமாக எழுச்சி சிறப்பாக நடந்தது. எல்லா மக்களும் அதை கடைபிடித்தார்கள், வணக்கத்தை செலுத்தினார்கள். ஆனால் இதே மாவீரர் நாளை வடக்கு கிழக்கில செய்வதற்கு முன்னின்றவர்கள் என்று சொல்லியும் சிலரை கைது செய்திருக்கிறார்கள். அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள பதிவு கைது செய்யப்பட்டால் உடனடியாக நீதிமன்றத்துக்கு உட்படுத்த மாட்டினோம். இராணுவம் இல்லை அந்த போலீஸ் அல்லது கைது செய்த அந்த துறை அல்ல அந்த பிரிவு கடுமையான முறையில சித்திரவதை செய்து தான் விசாரணை செய்யும். இந்த சித்திரவதை செய்கின்ற பொழுது தீர்ப்பு என்னவாக வரும் என்ற பயம் வந்து தாயத்தில் தமிழகத்தில் இருக்கிற எங்கள் தமிழ் மக்களுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும்.
அந்த அச்சுறுத்தல்கள் எதிர்காலத்தில் எங்களோட தாயக கனவோட பயணிக்கிற அந்த தொடர் பயணங்கள் தடுக்கப்படும். இதுதான் இந்த அரசு செய்யுது. இப்ப முழு அதிகாரம் கொண்ட அரசு
ஆனா இப்ப இவர்கள் இவ்வாறு செய்யும் பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருந்து நீங்கள் தாயகத்துக்கு வாங்கோ, உங்களோட தொழில் முனைப்புகளை இங்க மேற்கொள்ளுங்கன்னு சொல்ற அரசாங்கம் இப்படியான ஒரு முனைப்பாடு எடுக்கும் பொழுது இங்கிருந்து புலம்பெயர் தேசங்களில் இருந்து மக்கள் போக மாட்டார்கள் அல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு போக மாட்டார்கள் அல்ல. அப்ப இது ஒரு அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக கருத மாட்டார்களா?
என்னென்றால் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை முதலீட்டை வாங்க முதலீட்டோட வாங்கோட்டு சொல்றேன். ஆனால் தமிழர்கள் முதலீட்டோட அங்கே போக முடியாது. ஏனென்றால் வடக்கு கிழக்கிற தமிழர் தமிழ் மக்களின் கையில் அரசியல் அதிகாரம் இருக்க வேணும். ஏனென்றால் அரசியல் அதிகாரம் இல்லாத பொருளாதார அபிவிருத்தியை யார் தீர்மானிப்பார்கள் என்று சொன்னால் சிங்களவர்கள் தீர்மானிப்பார். சிங்கள அரசு தான் தீர்மானிக்கும். ஏனென்றால் ஒரு உதாரணம் சொல்றேன். அதானி இதுக்கு முதல் இருந்த அரசு அதானி குடும்பத்துக்கு மன்னார்ல பூநகரியில காற்றாலைகள் அமைப்பதற்கு அனுமதியை கொடுத்தது. அதே நேரத்தில் இதுக்கு முதல் இருந்த அரசு எட்டு லட்சம் பனையை மன்னாரில் தரைக்கிறதுக்கும் அனுமதியை கொடுத்தது. எனவே அனுமதி கொடுத்தது இந்த மன்னார்ல அந்த எட்டு லட்சம் பனையும் தரைக்கப்பட்டால் மன்னார் தங்கி இருக்கிறதே அந்த மன்னார் பனை மரத்தின் வேரில் தான் மன்னார் இருக்கு. அந்த மரங்கள் எட்டு லட்சம் மரமும் அந்த காற்றாலைகள் அமைப்பதற்கு அந்த எட்டு லட்சம் பனை மரங்களும் தரைக்கப்பட வேண்டும் என்று அதனை அவை கொடுத்திருக்கணும். அதை அரசாங்கம் அனுமதி கொடுத்துட்டு. அப்ப இனி இந்த அரசு என்ன செய்ய போகுதுன்றதை பார்ப்போம். அப்ப அந்த எட்டு மட்டும் எட்டு லட்சம் பனைகள் தரைக்கப்பட்டால் மன்னார் காலப்போக்கில் ஒரு நூறு வருஷத்துக்குள்ள கடலுக்குள்ள போயிடும் மன்னார் மாவட்டமே. அப்ப அது ஏன் அதை தரைக்கப்பட வேண்டும் என்று அதானி குடும்பம் கேட்குதுன்னு சொன்னால், இந்த பனை விண் அந்த காற்றாலைகள் காற்று மின்சாரத்தை உருவாக்குவதற்கு பனை மரங்கள் தடையா இருக்கு. இந்த பெரிய மரங்களை வெட்டுவார்கள், வனாந்திரமா மாறும், பறவைகள் இடம்பெயரும், மீன்கள் கடற்கரை ஓரங்களுக்கு வர வேண்டிய எங்கள் இயற்கையாக பொறிக்கிற மீன்கள், குஞ்சு பொறிக்கிற மீன்கள் அதுகளெல்லாம் விலகி போயிடும். எனவே இயற்கை அங்க மாற்றி அமைக்கப்படும். இயற்கைக்கு மாறான சூழல்கள் அங்கு வெப்பங்கள் அதிகரிக்கும். இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் அந்த பிரதேசத்தில் ஒரு ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு பிறகு ஏற்படும். எனவே இதுக்காக தான் சொல்றேன், அரசியல் அதிகாரம் எங்கட கையில இருந்தால் நாங்கள் இதை தடுத்திருப்போம். இங்க வைக்கிற அதுக்கு தான் நான் சொல்றேன்.
நீங்க இப்ப நீங்க சொல்றது போல அப்படின்னா இந்தியா வரைபடத்துல ஒரு அத்திப்பட்டி என்ற ஒரு கிராமமே இல்லாம போன மாதிரி இலங்கை வரைபடத்தில் மன்னார் பகுதி இல்லாமல் போய்விடும் என்ற கூற்றை நீங்கள் முன்வைக்கிறீர்கள் இல்லையா?
நிச்சயமாக இந்த கட்டாலைகளை அமைக்கவிட்டால், சீமந்தாலைகள் அமைக்கவிட்டால் என்ன நடக்கும்? சீமந்தாலைகள் என்ன நடக்கும்? வெள்ளா பொன்னாவெளி வேறு ஒரு பிரதேசத்தில் சீமந்த ஆலைகள் அமைக்கிறதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அப்ப எங்கள்கிட்ட அரசியல் அதிகாரம் இருந்தால் நான் தடுத்திருப்போம். அபிவிருத்தி அபிவிருத்தி என்று சொல்லிக்கொண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அதுகள் அனுமதி கொடுக்கிறது ஊடாக முதலீட்டாளர்கள் வெளிநாட்டு நிறுவனங்களாகவும், லாபத்தை எடுத்துக்கொண்டு போறது வெளிநாடாகவும், தொழிலாளராக வடகிழக்கில் இருக்கிற தாய உறவுகளாகவும், லாபத்தை ஈட்டுவது டேக்ஸ் டேக்ஸ் என்ற பொருளை வரியை வரி நன்மை அடைவது சிங்கள அரசாகவும் இருக்கும். அப்ப தொழிலாளர் நாங்கள். எனவே நாங்கள் நெடுகருமே தொழிலாளர் தான் இருக்க வேண்டி வரும். எனவே இது ஒரு திட்டமிடப்பட்ட அஜெண்டா. முதலீடுகள் முழுக்க தமிழர் கையில் இருக்க வேணும். அதுக்கு அரசியல் அதிகாரம் முதல் வேண்டும். ஏன்னு சொன்னால் அப்பத்தான் நாங்கள் எங்க செய்யக்கூடாது, என்ன எதில் செய்யணும் என்ற முடிவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க கேட்ட கேள்வியில அந்த சீமந்த ஆலை வந்திருந்தால் இப்ப நடக்குது, அது நான் நிறுத்தப்பட வேண்டும். களிமண் எங்க இருந்து வருது? முருங்கன்ல இருந்து வருது. அப்ப முருங்கன் களிமண் களிமண் கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர முருகக்கல் எங்கிற தாயத்தில் இருக்கிற பிரியத்தில் இருந்து அகல அகல எங்கட தாய மண் என்னையும் வடமாகாணம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர், எண்ணாயிரத்தி எண்ணூறு சதுர கிலோமீட்டர் வடமாகாணம் கிட்டத்தட்ட. கிழக்கு மாகாணம் பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர். இப்ப தமிழீழம் கிட்டத்தட்ட பதினெண்ணாயிரத்தி எண்ணூறு சதுர கிலோமீட்டர் தான் தமிழீழம். இப்ப தாயம் வடக்கு கிழக்குன்னு சொல்றோம். ஆனா தமிழீழம் என்ற புத்தளமும் சேர்ந்தது. புத்தளம் வந்து மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அதுல ஒரு பகுதி எங்களோட சேர்ந்தது தான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தமிழர்கள் புத்தளம் பிரதேசத்தில் இருக்கணும். ஆனால் முந்தைய நிறைய இருந்தது, அது எங்களோட பிரதேசம். அப்ப தமிழீழம் என்றது புத்தளமும் இணைந்தது தான். ஆனால் நான் வடக்கு கிழக்கு மாகாணமாக இப்ப சொல்லிக் கொள்றோம். ஆனாலும் இந்த பதினெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர்ல தான் இந்த மண்ணை எடுப்பினம், களிமண்ணை எடுப்பினம், முருகக்கல்லை எடுப்பினம். அப்ப தாய பிரதேசம் கீழே போகும், கொழும்புல சிங்கள பிரதேச கட்டிடங்கள் மேல மேல வரும்.
ஸோ
நாங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான வருஷத்துக்குள்ள கடல் கடற்கரைக்குள்ள வந்துடும்.
ஸோ இலங்கையின் கனிம வளங்களை சுரண்டுறதுக்காக தான் இந்த வெளிநாட்டு அதானி குழுமங்கள் பெரிய மூலதனமாக்கள் இங்க வெளியினம்.
ஆபத்து. ஓ, அது மிக ஆபத்தானது. பாருங்க, பாலியாறு, மண்டக்கலாறு, இப்படியான பெரிய பெரிய ஆறுகளுங்கிற மண்ணில இருக்கு. இந்த ஆத்துல வார மண்ணுகளை அள்ளி அள்ளி எங்க கொண்டு போறார்கள்? கிழக்கு மாநிலத்தில் இருக்க மண்ணுகளை அள்ளி அள்ளி சிங்கள பிரதேசம் தானே போகுது. அப்ப நான் தூர நோக்கில் பாருங்க, எங்கட பிரதேசம் கீழே போகுது. கடல் மட்டத்திலிருந்து கொஞ்சம் தான் நான் மேல நிற்கிறோம். அப்ப நூறுக்கணக்கான வருஷத்துல வந்து கீழே போயிட்டு விட்டா ஒன்றும் இல்லை. நாங்கள் தாயம் என்ற கோட்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. தமிழ் மக்கள் இல்லை, பிரதேசம் இல்லை, வனாந்திரம், பாலைவனம், மக்கள் வசிக்கல, எல்லாம் புறம்பெயர்ந்து வேறு இங்கே போயிருக்கணும் வேறு நாடுகளுக்கு. அப்ப எங்கட தாய கோட்பாடு பிழைச்சு போயிடும். மண் வேணும், நிலம் வேணும், நிலம் தக்க வைக்கப்படணும். அப்ப பொருளாதாரம் பொருளாதாரம் என்று சொல்லி ஏனையோர் ஏனைய விடயங்கள் இராணுவத்தாலும் போலீசாலும் இலங்கை அரசாங்கத்தின் நலமுறையாலும் தமிழ் மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறோம். வேலை வாய்ப்பில்லை, அந்த அந்த போத வஸ்து கலாச்சாரங்கள், அடிபுடி வெட்டு வாள்வெட்டு கலாச்சாரம், மற்றது கலாச்சார சீரழிவு, படித்தாலும் வேலை இல்லை, இப்படியான பல்வேறு காரணம், இராணுவ கெடுபிடி, பயங்கரவாத தடை சட்டம், பல்வேறு அழுத்தத்தால வடக்கு கிழக்கில் இருக்கிற இளைஞர்கள் அண்மையில ஒரு ஆறு மாதத்தில் இருபத்தி ஆறு இளைஞர்கள் வெளியேறிட்டார்கள், படித்தவர்கள் வெளியேறுகிறார்கள். ஒரு பக்கத்துல மக்கள் புலம்பெறுகிறார்கள், ஒரு பக்கத்துல பொருளாதார அபிவிருத்தி என்று சொல்லிக்கொண்டு எங்கட வளங்கள் சுரண்டப்படுகின்றது, சூறையாடப்படுகின்றது. இது எதிர்காலத்தில் தூர நோக்கில நீண்ட காலத்துக்கு பின்பு அது ஒரு வனாந்திரமா மாறப்போகுது. எனவே நிலத்தையும் இழந்து மக்களையும் இழந்தோம் என்றால் என்ன இருக்கு மணி? நிலம் இருக்கும், மக்கள் இருக்கணும், தாய கோட்பாடு.
இறுதியாக இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆஹ் யாழ்ப்பாணத்தில் அண்மையில் சீன அரசாங்கத்தின் தூதுவர் சென்றிருந்து ஆஹ் அங்கே இடங்களை பார்த்ததாகவும் அபிவிருத்திக்கு தாங்கள் உதவி செய்வதாகவும் சொல்லுகிறார்கள். ஆஹ் நீங்கள் இதை, அதாவது வடக்கு கிழக்கில் இப்பொழுது சீனா கால் பதிக்க ஆரம்பித்திருக்கிறது, அவர்களின் ஆதிக்கம் அங்கே எவ்வளவு தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது?
என்னென்றால் கடலட்டை வந்து சீனா ஹெல்ப் பண்ணினது, அது செய்து வேலை வாய்ப்பு கொடுத்தது, முதலீடு செய்தது என்றெல்லாம் கதைகள் இருக்கு. அது அந்த அவன் சீனா வந்து என்னென்ன வளங்களை இருக்கு அதுக்கு முதலீடு செய்யறதான் சீனா வலிக்கிறது. ஏனென்றால் சீனா முதலீடு செய்தால் தான் வடக்கு கிழக்கில் சீன பிரஜைகள் வந்து குடியிருக்க முடியும். சீன பிரஜைகள் வடக்கு கிழக்கில் குடியிருந்தால் தான் வேவு சீனாவுடைய வேவு பிரிவினர் வந்து குடியிருப்பாளர் என்ற பேரும் வேலைகிறவர்கள் பேரில் வந்து போகலாம். போனால் தான் இந்தியா என்ன செய்யுது, தமிழர் என்ன செய்யணும், அங்கால என்ன செய்யுதுன்னு பார்த்து கொள்ளலாம். வேவு போயிட்டு தண்டை நலனை தண்டை நாட்டின் பாதுகாப்பை எங்கேயோ இருக்கிற சீனா யாழ்ப்பாணத்தில் கால் பதிச்சு தண்டை நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலிக்கிறது. எங்கேயோ சிங்கள தேசம் தூரம் இருக்கிற தேசம் தாயக பகுதியில் வடகிழக்கு இராணுவத்தை குண்டி இருக்க வச்சு தண்டை பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. தமிழருடைய பாதுகாப்பு தமிழ் மண்ணில் இல்லாமல் போகுது. இந்தியா தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு முதலீடுகள் என்ற போர்வையில வடக்கு கிழக்குல பெரிய பெரிய நிறுவனங்களை கொண்டு நிறுவுது. நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இப்ப இப்ப சில பேர் சொல்லுமே இந்த வடகிழக்கு அபிவிருத்தியை இந்த கருத்தினூடாக நிராகரிக்கப்படுகிறார். உண்மையில இந்த அபிவிருத்தி தேவை. அரசியல் அதிகாரம் எங்கட கையில் வந்த பின்பு நாங்கள் தான் என்ன அபிவிருத்தி வேணும், என்ன அபிவிருத்தி இருக்கக்கூடாது, எங்கட பிரதேசத்தை வளப்படுத்துகிற மக்கள் நிரந்தரமா இருக்கக்கூடிய தூர நோக்கில் எங்கட வளம் பாதிக்கப்படாத வகை, நிலம் பாதிக்கப்படாத வகையில் அந்த முதலீடுகள் இருக்க வேணும். அப்படி இருக்க வேணும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல தமிழர்கள் பெற வேணும் என்றால் அரசியல் அதிகாரம் எங்கட கையில பெற வேணும். அதற்கு புறவார அபிவிருத்தி தான் தமிழீழத்தை ஒரு உண்மையான அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்லும்.
நன்றிகள் மாஸ்டர். இதுவரை காலமும் நேரமும் எங்களோடு உங்கள் போன நேரத்தை ஒதுக்கி எங்களோடு இணைந்து பல கருத்துக்களை ஆக்கப்பூர்வமாக தந்திருக்கிறீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு தலைப்பில் உங்களை வேறொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறோம். அதுவரை ரூபம் டிவி சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.